கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் இதனுடைய தலைப்பு, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தோல்வி கற்றுத்தருகிற பாடம். நம்முடைய வாழ்க்கை எபிரேயர் 11:6, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்படியாக யாக்கோபு 2:22 பார்க்கும்போது, விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே. விசுவாசம் இருக்குது நமக்கு. அந்த விசுவாசத்தோடு எந்த ஒரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முயற்சி எடுக்க வேண்டும். விசுவாசம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம அப்படியே அமைதியாக இருக்கக்கூடாது. ஒரு தோல்வியை கண்டுட்டோம், ஒரு ஏமாற்றத்தை கண்டுட்டோம், ஒரு இழப்பை கண்டுட்டோம். ஸோ அதற்காக நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ அந்த தோல்வியிலும் அந்த ஏமாற்றத்திலும் அந்த வறுமையிலும் அந்த கடன் பிரச்சனையிலும் அதற்காக நம்ம முயற்சி எடுக்க வேண்டும். அப்படியாக ஈசாக்கு பார்க்கும்போது ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில், அப்பொழுது ஈசாக்கு அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனாய் இருக்கிறாய் என்று சொன்னான். அவன் அவ்விடம் விட்டு போய்விட்டான். அடுத்தது அங்கே போய் ஒரு துறவை வெட்டுகிறான். அந்த இடத்துல ஒரு சுரக்கும் நீரூற்றை காண்கிறான். அங்கே அவர்கள் அந்த அந்த அபிமெலேக்கு ராஜாவுடைய மேய்ப்பர்கள் வந்து வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். வாக்குவாதம் பண்ண பிறகு மறுபடியும் அவன் அந்த இடத்தை விட்டு அவன் முயற்சி எடுக்கிறான். அந்த இடத்தை விட்டு அவன் சோர்ந்து போகவில்லை, தொடர்ந்து முயற்சி எடுக்கிறான். போகும்போது அவன் இன்னொரு இடத்துக்கு போகிறான். அங்கே போனவனே அங்கேயும் ஒரு நீரூற்றை அவன் வெட்டுகிறான். ஒரு துறவை வெட்டுகிறான். அங்கேயும் ஒரு நீரூற்றை காண்கிறான். 2 நீரூற்றை பார்க்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கடைசியாக நாம் பார்க்கும்போது 22வது வசனம், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 22வது வசனம், பின்பு அவ்விடம் விட்டு மறுபடியும் பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன் தாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். இந்த காலவேளையிலே இந்த வருஷத்துல உங்களுக்கு ரெகபோத்தை தேவன் கொடுக்க போகிறார். நிச்சயமா விசுவாசிக்கிறீங்களா? முயற்சி எடுக்கிறீங்களா? உங்க தோல்வி ஏமாற்றத்திலிருந்து ஒரு முயற்சி எடுங்க. விசுவாசத்தோடு அதை கிரியைகளிலே முயற்சியை காண்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியாக 1880ஆம் ஆண்டுல ஒரு என்ஜினியர், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தான் கண்டுபிடித்த ஒரு பொருளை அவர் ஒரு கம்பெனியை ஆரம்பித்தார். அந்த கம்பெனியோ சில நாட்களில் அதை மக்கள், நடுத்தர மக்கள் யாரும் வாங்க முடியாத அளவுக்கு அந்த நல்ல பொருள் அந்த மக்களிடத்துல போய் சேரவில்லை. என்றைக்குமே நல்ல பொருள் மக்களிடத்துல போய் சேராது.
அது அவர் அந்த கம்பெனி முழுவதும் மூட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. தான் வாங்கி கடன் வாங்கி பல விதமான பொருளை வாங்கி அந்த கம்பெனியை உண்டாக்குனாரு. அதுலேயும் தோற்று போயிட்டார். ரெண்டாவது 40வது வயதில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லாதனால அவர் அந்த கம்பெனியை இந்த மாதிரி நடத்த முடியாமல் போனதுன்னு பலர் பல நிந்தைகள், விமர்சனங்கள், பல விதமான கிண்டல் கேலியும் பண்ணாங்க. சரி, அதையும் அவர் தாங்கி கொண்டு அந்த கம்பெனி ஆரம்பித்தார். அதுவும் தோற்று போன நிலைமை ஆயிடுச்சு. பிறகு ஒரு மூன்றாவது ஒரு கம்பெனியை அவர் ஆரம்பித்தார். அதில் அவர் முயற்சி எடுத்தார். அவர் நம்பிக்கையோடு முயற்சி எடுத்தார், விசுவாசத்தோடு முயற்சி எடுத்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதில் ஒரு பெரிய வெற்றியை கண்டார். அதுதான் த ஃபோர்டு. அவர் இந்த car company owner the Ford என்கிறவர் பல முயற்சிகளுக்கு பிறகு, பல தோல்விகளுக்கு பிறகு, பல ஏமாற்றத்திற்கு பிறகு த ஃபோர்டு என்ற காரை கண்டுபிடித்து உலகமெங்கும் தலை சிறந்த ஒரு கம்பெனி, ஒரு கார் ஓனராக அவர் மாறினார். அதே போல் ஈசாக்கை போல உங்கள் வாழ்க்கையில் ரெகொபோத் வர வரைக்கும் முயற்சி எடுங்க. விசுவாசத்தோடு அந்த விசுவாசத்தில் கிரியைகளையும் காட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் எவ்வளோ வாழ்க்கையில் இழந்து ஆண்டவரே எல்லா தோல்வி ஏமாற்றத்தை கண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த ஃபோர்டு கம்பெனியோட அந்த ஓனர் ஃபோர்டை போல நல்ல முயற்சி எடுத்து வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை காண உதவி செய்யும். ஈசாக்கை போல சோர்ந்து போகாமல் ஆண்டவரை மூடின துறவுகளெல்லாம் தோண்டக்கூடிய வாரங்களாக இந்த கடைசி வாரமாக இருக்கட்டும். வருஷத்தில் அவர்களுக்கு 2025 ரெகொபோத்தை தந்து ஆசீர்வதித்து வழி நடத்த முடியாது ஜெபிக்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.